இந்த கால வேளையிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளுமே நம்மளோடு தெளிவாய் பேசி கொண்டிருக்கிறார். நாம் அந்த வார்த்தைகளை கேட்டு அவைகளை செய்ய நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்கள், கர்த்தர் நமக்கு சொன்ன எல்லா நன்மைகளையும் நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். இன்றைக்கும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், நிறைய ஆபத்துகள் நம்முடைய வாழ்க்கையில் வருது. சில நேரங்களில் போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், தடைகள், இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய உள்ளத்துக்குள்ளே என்ன வந்துடுதுன்னா சோர்வுகள் வந்து விடுகிறது. நீதிமொழிகள் 24 அதில் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன்னுடைய பலன் குறுகி போய்விடும். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு பலன் இருந்தால் தான் நீங்கள் எதையுமே செய்ய முடியும். நீங்கள் பலனோடு இருந்தால் தான் உங்களால் கார் ஓட்ட முடியும், உங்களால் வேலைக்கு போக முடியும், உங்களால் சமையல் பண்ண முடியும், துணி துவைக்க முடியும், வீட்டை க்ளீனாக வச்சுருக்க முடியும். எல்லாத்துக்கும் பலன் வேணும். பலன் இல்லைன்னா படுத்தே தான் இருப்போம். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆபத்து வந்த உடனே நம்ம பலனோடு இருந்தால் தான் இந்த ஆபத்தை தாண்டி போக முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆபத்துக்குள்ளேயே மூழ்கி போய் விடுவோம். இப்போ நீங்கள் தண்ணிக்குள்ளே விழுந்துட்டீங்க. தண்ணிக்குள்ளே விழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே நீச்சல் அடைச்சி அந்த கரைக்கு வரணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம். இதே நேரம் உங்களுக்கு பலனே இல்லை, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் படுத்த படுக்கையாக இருந்திருக்கிறீங்க, காய்ச்சலில் இருந்திருக்கிறீங்க, கை காலெலாம் உங்களுக்கு அடுத்து எடுத்து வைக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி நீச்சல் அடிப்பீங்க? நீங்கள் எப்படி கரைக்கு வருவீங்க? என்ன நடக்கும் தெரியுமா? அந்த நீருக்குள்ளேயே நம்ம மூழ்கிடுவோம். இதே போல தான் கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை அனுப்பி, அவருடைய வசனத்தை அனுப்பி, சோர்ந்து போன உங்களை பார்த்து, இது உனக்கு நிரந்தரம் அல்ல, இதை தாண்டிடலாம், இதை தாண்டும் பொழுது மேன்மை கிடைக்கும். செங்கடலை தாண்டிரு, வனாந்தரத்தை தாண்டிரு, எரிகோவை தாண்டிரு, யோர்தானை தாண்டிருன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறார். உண்மையாகவே யோசேப்பு அந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு குழியில் தூக்கி போடப்பட்டு அங்கிருந்து அடிமையாக்கப்பட்டு அதுலேயும் ஒரு பெரிய குற்றச்சாட்டுக்குள்ளே சிறைச்சாலையில் கிடக்கிறாரே, இதெல்லாம் தாண்டுவதற்கு அவருக்கு ஒரு பலன் வேணும்ல. இப்போ நீங்கள் ஆசீர்வாதத்தை நோக்கி தான் போகிறீங்க. ஆனால் பிசாசானவன் அதை சுதந்திரித்து கொள்ள விடாதபடி ஆபத்துகளை ஏற்படுத்துகிறான். உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, உன் பிள்ளைகள் இனி திருந்த மாட்டாங்க, இனி நீ வீடு கட்டிக்கிற மாட்ட, இனி உன் வாழ்க்கையில் இது நடக்காது அது நடக்காதுன்னு பிசாசால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறான். அப்போது நாம் தேவ பலத்தில் நின்னாதான் பிசாசை ஜெயிக்க முடியும். பிசாசை எப்படி ஜெயிக்கிறதுன்னு கேட்டால், நம்ம உற்சாகமாக இருந்து பிசாசை ஜெயிக்கணும்.
ஆபத்து காலம் வரும் பொழுது தான் அதிகமாக உற்சாகமாக இருக்கணும். கணவர் நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிட்டு போயிருப்பார், உடனே உட்காந்து அழுதுட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவரே, என் நல்ல கணவர் தான், ஏதோ ஒரு சூழ்நிலையில் சத்துருவானவன் அவர் மூலமாக என்னை சோதிக்கிறான், நான் சோர்ந்து போக மாட்டேன். என் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் தான், என் மனைவி நல்ல மனைவி தான், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை. தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் உங்களை அடிக்கடி பலவீனப்படுத்தணும்னு சத்துரு நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது சங்கீதத்தில், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறார். ஆபத்துகளை பார்த்து சோர்ந்து போயிடாதம்மா. உன்னை சுற்றிலும் நெருக்கங்கள் வரும்போது கலங்கி போயிடாத. எழுந்து நில், உற்சாகமாய் நில், கர்த்தருக்குள்ள பலனா நில். கடந்து செல்வதற்கு உனக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆதரவாய் இருக்கிறார், அடைக்கலமாய் இருக்கிறார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீரப்பா. அன்றைக்கு மீதியானர்கள் வந்த பொழுது ஐயோ ஆபத்து வந்துருச்சேன்னு சொல்லி பயந்து போய் கிதியோன் என்ன செய்கிறார்? வேலை பார்த்துட்டு இருக்கிறார். ஆனால் கர்த்தருடைய தூதனானவர் வந்து சொல்கிறாரு, எப்பா பயப்படாத, நீ தான் பராக்கிரமசாலி, நீ எலும்பி நின்னா, நீ மீதியானவருடைய யுத்த களத்துக்கு போனா நீ ஜெயம் கொள்வாய். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இதே போல தான் நம்ம எலும்பிட்டா கர்த்தர் நமக்காக ஜெயம் தர ஆயத்தமாக இருக்கிறார். எழும்புவதற்கு ஆண்டவர் இடத்துல பலன் கேளுங்க. ஆண்டவரே, இந்த கடன் பாரம், இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை என்னை சோர்ந்து போய் உட்கார வைக்கக்கூடாது, நான் எழும்பணும் கர்த்தருக்குள்ள. எத்தனை பேர் விரும்புகிறீங்க இந்த கால வேளையில்? Thank you Lord Jesus. Hallelujah.